Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு உயிரூட்டும் வேதம். ஆதார வசனம் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரத்துக் கொள்ளுகிறவர்களாக பின்பற்றுபவர்களாயிருங்கள். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்று ரெண்டு. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய சுதந்திரவாளிகளே, நாம் வாக்குத்தத்தங்களை, வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய அசைக்க முடியாத விசுவாசத்தோடு நம்முடைய நீடிய பொறுமை இணைந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால் நீங்கள் ஒன்றிலும் குறைவு உள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்று வேதம் உறுதியளிக்கிறது. யாக்கோபு ஒன்று நாலு. இதற்கு வேதத்தில் ஏகப்பட்ட சாட்சிகள் உண்டு. நாம் சிலாக்கியம் பெற்றவர்கள், பாக்கியவான்கள். நமக்கு வேதம் உண்டு, போதகர்கள் உண்டு, பைபிள் ஸ்டடி உண்டு, இப்படிப்பட்ட செய்தி அளிக்க அன்பர்கள் உண்டு. ஆகவே நாம் கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது அவ்விசுவாசம் என்ற அசதி வந்தாலும் ஆவியானவர் நாம் படித்த சாட்சிகளை, சாட்சி வசனங்களை நினைப்பூட்டுகிறார். உடனே நாம் தெம்பாகி விடுகிறோம். நம் கையில் அளிக்கப்பட்ட அந்த வேதத்திற்காக தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஆகவே நாம் நம்பிக்கையில் உறுதிப்பட்டு பூரண நம்பிக்கைக்கு வந்து விடுகிறோம், வந்து விட வேண்டும். இந்த நிலைக்கு வந்தவுடன் இதுதான் ஆவியின் வளர்ச்சி, முதிர்ச்சிக்கு நேராக நடத்துதல். இப்போது நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. ஏற்கனவே கேட்டதெல்லாம் அவருக்கு முன்பாக தூபமாக நிற்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ரெண்டு. நம்முடைய கண்ணீர் அவருடைய கணக்கில் இருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு. அப்பா உதவி செய்யுங்கப்பா, உம்முடைய கிருபை வேண்டுமப்பா என்று பேசவே முடியாத சூழ்நிலையில் கூட சொன்ன வார்த்தை அவர் செவியில் உள்ளது. அவர் அதை அல்ல தட்டுவதில்லை. அவரே நம்மை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், உறுதிப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். நாம் இருக்க வேண்டிய பிரகாரம் நம்மை மாற்றி நம்மை பூரணப்படுத்துவார். இது அவருடைய வேலை. அவருடைய வேலையை செய்வதற்கு, அவர் செய்வதற்கு வேறு ஒருவருடைய உதவியோ தூண்டுதலோ ஞாபகப்படுத்தலோ அவருக்கு அவசியமில்லை. இந்த வசனத்தை பாருங்கள். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர். ஓசியா பதினோராம் அதிகாரம் எட்டு ஒம்பது. எப்பிராயீம் இஸ்ரவேல் என்று இருக்கிற இடத்தில் உங்கள் பெயரை பெற்றுக் கொள்ளுங்கள். நமக்கு துன்பமெல்லாம் ஏன் வருகிறது? முதல் காரணம், தேவன் நம்மை பாவத்தில் விழுவதிலிருந்து பாதுகாப்பார் என்ற பூரணமாய் அவரை நாம் கற்றுக்கொள்ளாததான். அவரை அறிகிற அறிவு தாங்க ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அவரை அறிய வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர்?
வேதத்தை ஒரு புஸ்தகம் போல் வாசித்தால் கற்றுக்கொள்ள முடியாது. வேதம் புதைபொருள், தோண்ட தோண்ட கிடைக்கும் தங்க வைர சுரங்கம் போல. இதை நாம் உறவின் அடிப்படையில், உரிமையின் அடிப்படையில், ஆவியானவரே எழுதி வைத்தவரே எனக்குள்ள சுதந்திரத்தை என் பங்கை எனக்கு காட்டுங்கள் என்ற செப சிந்தனையோடும் உங்கள் அப்பா உங்களுக்கு எழுதி வைத்த உயில் போல வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேதத்துள்ள சாட்சிகள் நமக்கு அனுபவமாக மாறும். நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ளும் சாட்சி யோபு. யோபு புத் முதல் புத்தகம். அவன் காலத்தில் வேதமில்லை, தோரா இல்லை, ஏதுமில்லை. தனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வந்தது என்று அவனுக்கு புரியவும் இல்லை, புலப்படவும் இல்லை. ஆனால் இக்காலத்தில் இருப்பதைப் போல அந்த காலத்திலும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுகிறவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி பாருங்கள், நண்பர்கள் பாருங்கள், வறுத்து எடுக்கிறார்கள் மூன்று நண்பர்கள். அவன் ஆரம்பத்தில் தான் பிறந்த நாளை கூட சபித்தான் யோபு, பின் சுதாரித்து கொண்டான். அந்த காணாத தெய்வத்தை பற்றி பேசுகிறான் பாருங்கள். நான் நீதிமானாயிருந்தாலும் அவரோடே வழக்காடாமல் என் நியாயாதிபதியிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவரை நானே பார்ப்பேன், என் கண்களே அவரை காணும் என்று பேசுகிறார். யோபு ஒம்பது பதினஞ்சு, பதிமூணு பதினஞ்சு, பத்தொம்போது இருபத்தஞ்சு, இருபத்தாறு வசனங்கள் குறித்து கொண்டு வாசித்து பாருங்கள். இவனுடைய முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமையை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். இப்படி ஆசீர்வதிப்பார் என்று யோபுவுக்கு தெரியாது. அப்படி ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அவன் பேசவில்லை. அவன் அறிந்த அறிவை, தேவனை குறித்த அறிவை தன்னுடைய வாய் மூலமாக அவன் அறிக்கையிடுகிறான். அவன் அதில் திருப்திப்பட்டான். அவன் தான் தன் தேவனை அறிந்ததே அப்படியே சொல்லி மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் உறுதியாயிருந்தான். ஆனால் நமக்கு இப்பொழுது தெரிய வருகிறதே, நமக்கு தெரியும் யோபு புத்தகம் என்ன, யோபுடைய பொறுமை என்ன, அதன் முடிவு என்ன என்பது நமக்கு தெரியும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்னை வாசித்து பாருங்கள். ரெண்டாவது காரணம், நாம் செய்து விட்டதை வெறுக்கிறோம், அதை செய்யாமல் இருக்க நமக்கு சக்தி இல்லை, பலன் இல்லை என்று எண்ணுகிறோம். ச்சே, இப்படியே செஞ்சிடறேன், செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் செஞ்சிடறேன் என்று நம்மை நாமே வெறுத்து கொள்கிறோம். இனி செய்யாமல் இருக்க நமக்கு பலன் இல்லை, இப்படி தான் நம்ம வாழ்வு என்று நாம் முடிவுக்கு வந்துவிடும். இது தவறு. கோபப்படக்கூடாது, ரொம்ப நேரம் செல்போனை நோண்டக்கூடாது, சரீரத்தை ஒழுங்காக வைக்க வேண்டும், அதிகாலை எழும்பி தேவனை தேட வேண்டும் என்று சில காரியங்களை செய்யக்கூடாது என்று நினைக்கிறோம், செய்து விடுகிறோம். பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம், செய்ய முடிவதில்லை. இதுக்கு நம்ம நமக்குள்ளே உண்டான போராட்டம். இது நமக்கு மட்டும் இல்லைங்க, அப்பேற்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் இருந்திருக்கிறது. ரோமர் ஏழாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதனால் நமக்கு கொஞ்சம் ஆறுதல். இந்த இடத்தில் நாம் கவனமாக இருந்து சாத்தான் நம்மை எழும்பவே விடாமல் அசதியாகவே சோர்வாகவே சோகமாகவே வைத்திருக்க விரும்புகிறான். இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மால் முடியும், முடியவே முடியாத நிலைமை கிடையாது, நம்மால் முடியும். தேவனிடம் அவருடைய கிருபை வேண்டி ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கிருபை உங்களுக்கு போதுமானது. எல்லா பலவீனத்திலிருந்து ஆண்டவரை விடுதலையாக்கி நீங்கள் என்னெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் நினைக்கிறீர்களோ அதை செய்ய வைப்பார்.
பெற்றுக்கொண்டோம் என்ற நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக செயலில் காட்டுங்கள். அதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். பெற்றுக்கொண்டோம் என்பது யார் வந்து எப்படி உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுவது? செயலில் காட்டு. அதிகாலை எழுப்பி காட்டுங்கள், வேதம் வாசித்து காட்டுங்கள், ஜெபித்து காட்டுங்கள். பிலிப்பியர் நான்கு மூ பதிமூணு சொன்னபடி உங்களை அவர் பலப்படுத்துவார். ஆனால் நீங்கள் தான் செயலில் செய்து காட்ட வேண்டும். நாம் கர்த்தரின் அன்புக்குள் இருக்கிறோம் என்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை நாம் நம்முடைய பேச்சிலே, செயலிலே, சிந்தையிலே கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட வேண்டும். நாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு காட்ட வேண்டும். நான் சரியாகி கொண்டிருக்கிறேன் என்பதை வீட்டுக்கு முதலில் வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டும். தினந்தோறும் நம் பங்கை செய்து கொண்டே தேவனுடைய அன்பின் பிடியில் இருந்தோமானால் அவர் நமக்கு வாக்கு அளித்தது நம்மை தேடி வரும். கலங்க வேண்டிய அவசியமே இல்லை, சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜெபிக்கலாம். தகப்பனே, இன்று நாங்கள் உம்மோடுள்ள உறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிக்கப் போகிறோம். நாங்கள் செய்ய வேண்டியதை செய்ய பலனும் ஞானமும் தருவீர். ஆகிலும் எங்கள் கிரியையை நாங்கள் நம்பி, முழுக்க முழுக்க உம்மை நம்பி உமது கிருபையை சார்ந்திருக்கிறோம், உம்முடைய தயவை சார்ந்திருக்கிறோம் என்று நம்பி அதை நாங்கள் செயல்பட வேண்டும். அதை இன்றிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கப் போகிறோம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.